மதுரையைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயது ஆண் ஒருவர் நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம் மற்றும் நாள்பட்ட சிறுநீரக கோளாறு உள்ளிட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டார். அவரை மதுரை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தீவிர பரிசோதனைக்கு பிறகு அவரின் உடல்நிலையை கருதி அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவ குழு பரிந்துரைத்தது. ஓ இரத்த பிரிவைச் சேர்ந்த அந்த நபருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான சிறுநீரகம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. தொடர்ந்து நீண்ட ஆலோசனைக்கு பிறகு ஏபிஓ இணக்கமற்ற சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்யப்பட்டது. பொருந்தாத மாற்று இரத்த பிரிவை கொண்ட நபரிடமிருந்து சிறுநீரகத்தை பெற்று சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படும் முறைதான் இந்த ஏபிஓ இணக்கமற்ற சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை. பொதுவாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு குடும்பத்தினரில் உள்ள இணக்கமான இரத்த பிரிவை கொண்ட நபரிடமிருந்து அல்லது மூளை சாவு அடைந்த நபரிடமிருந்து உறுப்பு தானம் பெற்று அறுவை சிகிச்சை செய்யப்படும். சில நேரங்களில் இதுபோன்ற வாய்ப்புகள் அமையாத பட்சத்தில் மிகவும் அரிதான ஏபிஓ இணக்கமற்ற சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையை மேற்கொள்வர். அதன்படி ஓ பிரிவு இரத்த வகையைச் சேர்ந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்ட ஆணுக்கு பி இரத்த வகையைச் சேர்ந்த அவரது மனைவியின் சிறுநீரகத்தை பொருத்த முடிவு செய்யப்பட்டது. இந்த மிகவும் அரிதான மற்றும் சிக்கலான அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் டாக்டர்கள் குழுவினர் சாதனை படைத்தனர்.
இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரேரான இம்யூனலாஜிக்கலி ரிஸ்கியான ஒரு டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பேஷண்ட்டை பொறுத்தவரை இந்த பேஷண்ட்டோட ரத்த குரூப் வந்து ஓ குரூப். இவங்க பேஷண்ட் நமக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்காண்டி வந்திருந்தாங்க. இவங்க ஃபேமிலியில் ஒரே லைவ் டோனர் அவைலபிள் வந்து பி குரூப், அவரோட மனைவி அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. இவங்களுக்கு நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது இவங்களோட பி ஆன்டிபாடி டைட்டர் மிக அதிகமாக இருந்தது. அதை நம்ம ஸ்பெஷலான ப்ரொசீஜர்ஸ், பிளாஸ்மா தெரபிஸ் மற்றும் சில மெடிகேஷன்ஸ் மூலியமாக அந்த ஆன்டிபி, அந்த எதிர்ப்பு சக்தி ஆன்டிபாடியை ஓரளவுக்கு நல்லா குறைச்சி சர்ஜரி அன்னைக்கு அதை ரொம்ப கம்மியாக வச்சு நம்ம வெற்றிகரமாக நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இந்த சர்ஜரியை பண்ணியிருந்தோம். சர்ஜரி பண்ணி நாலாவது நாளே நம்ம டோனரை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம். அண்டு கிட்னி வாங்கின ரெசிபியன்ட் அவரை நம்ம ஏழாவது நாளே வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம். பேஷண்ட் மற்றும் டோனர் இருவரும் வந்து இப்போ ரொம்ப நலமுடன் இருக்காங்க. பேஷண்ட் வந்து கிரியாட்டின் லெவல்லாம் இப்போது ரொம்ப நார்மலாகவே இருக்கு.
இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் சிஇஓ நீலகண்ணன், டாக்டர்கள் பிரவீன்ராஜன், சரவணன், அருண்குமார், சங்கர், அழகப்பன், ஸ்ரீதர், அப்துல் காதர், சுப்பையா, ஐயப்பன், இந்து, மார்க்கெட்டிங் பொது மேலாளர் மணிகண்டன், நிர்வாக துணை பொது மேலாளர் லாவண்யா மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை ஒருங்கிணைப்பாளர் பூ முருகன் ஆகியோர் பங்கேற்றனர்.